பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து ஒரு ஜாதகம் சம்பந்தமான பதிவு தான். பொதுவாக எல்லோரும் நம்ம இந்த ராகு கேதுவை நினைத்து அதிகமாக பயப்படுகின்றோம். ஏன்னா அந்த ராகு கேது அந்த பிரிவினை கால சர்ப தோஷம் அல்ல, ராகு எங்கே இருக்கிறார், கேது எங்கே இருக்கின்றார் என்பதை வைத்துக்கொண்டு பல முக்கியமான வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவைதான் நிர்ணயம் செய்கின்றது. ஆக ஒரு கிரகண தோஷங்கிறது எப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது கிரகண தோஷத்திலே இருக்கக்கூடிய கிரகத்துக்குரிய தசாபுத்தி காலத்திலே மட்டும் ஆதிபத்திய காரகத்துவமான ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். பெரும்பாலும் இது ஜாதகரை நேரடியாக பாதிக்காது, மறைமுகமாக பாதிக்கும். ஆனால் ஒருவருடைய லக்னாதிபதியோ ராகு கேது லக்னாதிபதியோடு நெருக்கமாக அந்த மூணுலேருந்து அஞ்சு டிகிரிக்குள்ள கேப்பில் இருக்கும்போது அந்த கிரகண தோஷம் எவ்வாறு பாதிக்குங்கிறத தெரிந்து கொள்ளலாம். வாழ்நாள் முழுவதும் ஆதிபத்திய கிரக காரகத்துவான ரீதியான பாதிப்புகள் ஜாதகரை நேரடியான துன்பத்திலே ஏற்படுத்தும். அது என்ன பாதிப்பு? லக்னாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்குரிய காரகத்துவம். உதாரணமாக லக்னாதிபதி சந்திரன் வச்சுக்கோங்க. மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அந்த ராகு கேது லக்னாதிபதியோடு நெருக்கமாக இருந்தால் ஏற்படும். அதே போல் லக்னாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய ஆதிபத்திய காரகத்துவம் பாதிக்கும். என்னோட மீன லக்னமாக இருக்கிறான்னு வச்சுக்க, அந்த மீன லக்ன அதிபதி வந்து குரு. அந்த மீன லக்னத்திலிருந்து எண்ணி வர தனுசுவிற்கும் குரு, அதாவது பத்தாம் வீட்டிற்கும் குரு அதிபதியாக வருவார். ஆகையினால பத்தாம் பாவகம் லக்ன பாகவம் ஆக ரெண்டுமே இந்த ஆதிபத்திய காரகத்தினால ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். லக்னபாவம் என்பது தைரிய குறைவு, தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சோம்பேறித்தனம், லேசினஸ், இனம் பிரியாத சோகம், சோகத்திலிருந்து விடுபட முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து லக்ன பாவகத்திற்கு உண்டான காரணங்கள். பத்தாம் பாவகாதிபதினு பார்த்தா செயல் முடக்கம், இந்த செயல் வேகம் இருக்காது. நம்ம தொழில் செய்கிறோம் இல்லை வேலை செய்கிறோம்னா அந்த ஒரு செயல் வேகம், அந்த ஈடுபாடு இருக்காது. கௌரவம், மரியாதையை இழத்தல், தொழில் அமையாமல் போதல், இதெல்லாம் திறமையற்று இருத்தல், இது போன்ற வகைகளை பாதிக்கும். ஆக லக்னாதிபதி உதாரணத்திற்கு மீன லக்னமாக இருந்து ராகு கேது மிக நெருக்கமாக அந்த மூணு டிகிரி கேப்புக்குள்ளே இருந்தாங்கன்னா லக்ன பாவகமும் பாதிக்கப்படும், பத்தாம் இடம் தொழில் சம்பந்தமான பாதிப்பும் ஏற்படுத்தும். இது மாதிரி உதாரண லக்னத்துக்கு நம்ம குரு பகவான் சொன்னோம்.
அதே போல குரு வந்து தனகாரகன், புத்திரகாரகன் ஆகிய இரண்டு காரகத்துவத்தையும் கையிலே வைத்திருக்கின்றார். அதனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அளவிட முடியாத இழப்பு ஏற்படும். அதே போல் பிள்ளைகள் விஷயத்திலையும் அலட்சியமும் மிகவும் அஜாக்கிரதையாக இருந்து பிற்காலத்திலே மன உளைச்சலை ஏற்படுத்தும். இதுபோல் ஒவ்வொருவருடைய ரா லக்னாதிபதி ராகு கேதுடன் நெருங்கிய கிரகண தோஷத்தில் இருந்தால் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆதிபத்தியம் போன்றவர்களையும் பாதிக்கும். இதற்கு விமோச்சனமே இல்லையா? என்ன சார் ஜாதகம் கடைசி வரைக்கும் அதுதான் பேசும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இண்டிவிஜுவல் அவருடைய லைஃப் வந்து முழுமையாக பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய வரும். சுபகிரக பார்வை இருந்தால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இப்போ சுபகிரகங்கள் யார் யார்? குரு, இல்லை சுக்கிரன், இல்லை வளர்பிறை சந்திரன், இல்லை புதன். இவங்க வந்து அந்த ஒரு உதாரணமாக சொன்ன அந்த மீன லக்னத்தை குரு வந்து விருச்சிக ராசியிலிருந்து பார்த்தாலோ அல்லது கடக ராசியிலிருந்து பார்த்தாலோ அஞ்சாம் பார்வை இல்லை ஒன்பதாம் பார்வை இல்லை கன்னி ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ ஓரளவுக்கு விமோச்சனம் ஏற்படும். அதே போல் சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக அந்த மீன லக்னத்தை பார்த்தாலும் விமோச்சனம் ஏற்படும். அதே போல் புதனும் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் அந்த ஜாதகர் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வைப்பார். ஆக அதே மாதிரி நம்ம அந்த காரகத்துவ கிரகத்திற்கு அதிபதியான தெய்வங்களை கும்பிட வேண்டும். குரு மீன லக்னம் பாதிக்கிறாரு அப்படின்னா நம்ம வந்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை கும்பிட வேண்டும். அதே போல் ராகு பாதிப்பு இருந்ததுனால் துர்க்கையை கும்பிட வேண்டும். கேதுவனுடைய பாதிப்பு நெருக்கமாக இருக்கின்றார், பாதிப்பு ஏற்படுத்துகின்றார் என்றால் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா அந்த தசாபுத்தி வாழ்நாளில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து குரு தசையில், அதாவது மீன லக்னம்னே வச்சுக்குவோம். மீன லக்னம் அவர் வந்து தசாபுத்தி வந்து பிறக்கும் போதுலேருந்து இந்த வாழ்க்கை இந்த தசாபுத்தி செல்லில் போயிருச்சுன்னு வைங்க. இல்லை தசாபுத்தி வரவில்லை என்றால் ஜாதகருக்கு எந்த விதமான கெடுபலன்களும் அவ்வளவாக ஏற்படாது. ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நுணுக்கமாக ஆராய்ந்து அந்த லக்ன பாதிப்பிற்கு உண்டான கிரக தேவதைகளை வழிபாடு செய்து வந்தால், ராகு கேதுவிற்குண்டான கிரக தேவதைகளையும் வழிபாடு செய்து வந்தால் எல்லா துர்பலன்களும் வெகுவாக குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.